எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பி எஸ் சுரேஷ். இது வரைக்கும் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, அதுக்காக தான் வந்தேன். சரி, சின்ன ஐடியா கிடைக்கும், என்ன மாதிரி மீட்டிங் இருக்குன்னு தெரியல, முதல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் இது வரைக்கும் அட்டன் பண்ண மீட்டிங்லேயே இதான் ரொம்ப நல்ல மீட்டிங். ஏன்னா ஃபஸ்ட் டைம் சென்னை மட்டும் இல்லை, நான் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் எல்லா ஏரியாவிலையும் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். அட்டன் பண்ண மீட்டிங் எல்லாமே மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மீட்டிங் தான். நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் பணம் கட்டுங்க, பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டுங்க, இவ்வளோ உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கும் ஒரு தொழிலதிபரை உருவாக்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நிறைய அறிவை கற்றுக்கோ, தானாக தொழில் தேடி வரும் அப்படிம்பாங்க. இது வரைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், இனிமேல் ஆரம்பிச்சிருவேன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை கொடுத்த இந்த business pannalam ஆர்கனைசர் திரு ஐயா பியரிலால் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
பிஸ்னஸ் கனெக்டில் கலந்து கொண்ட நண்பர்கள் அவங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைத்தது, அவங்களுடைய ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. இதே மாதிரி அனுபவங்களும் உங்களுக்கான வாய்ப்பும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா தாராளமாக கலந்துக்குங்க. இந்த நிகழ்வானது வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு பற்றின மேற்கொண்டு விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.